மாசி திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் சுமந்தும் அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் பவானியிடம் கேட்கலாம். பவானி, வணக்கம். இந்த திருவிழாவுக்காக எந்த மாதிரியான ஏற்பாடுகளை எல்லாம் கோவில் நிர்வாகம் செய்திருக்கின்றனர்? எவ்வளவு பக்தர்கள் இந்த வருடம் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க பவானி.
கண்டிப்பாக முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு தினசரி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மாநிலங்களிலிருந்தும் வருகை தந்து முருகனை வழிபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மாசி திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடர்ந்து தொடங்கி வெகு விமர்சையாகவே நடைபெற்று வருகிறது. ஆஹ் இந்த நிலையில் இன்று சிவகாசி அருகே இருக்கக்கூடிய திருத்தங்கல் பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் இருபது குழுவினராக சுமார் இரண்டாயிரம் பேர் பாத யாத்திரையாக திருச்செந்தூருக்கு வருகை தந்து வருகின்றனர். அவர்கள் கடந்த திங்கட்கிழமை பாத யாத்திரையாக கிளம்பி நடந்து வந்தனர். இன்று திருச்செந்தூர் வருகை தந்த அவர்கள் தூண்டிகை விநாயகர் கோவிலில் வைத்து ஐந்து அடி, பத்து அடி, இருபது அடி என அடி என அலகு குத்தி பால் காவடி, அன்னக்காவடி, மயில் காவடி, புஷ்ப காவடி என பல்வேறு காவடிகளை சுமந்து தற்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோயில் முன்பு சன்னதியில் வைத்து நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். இதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானவர் அலகு குத்தி காவடி எடுத்து பால்குடம் எடுத்து வருகின்றனர். இதனால் கோயில் வளாகத்தை சுற்றிலும் முற்றிலும் பச்சை வண்ண வேஷ்டி அணிந்த பக்தர்கள் கூட்டம் தற்போது அலைமோதி காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதாவது மாசி திருவிழா நடைபெறுவதை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்கள் ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூர் நோக்கி வருகை தந்திருப்பதால் திருச்செந்தூர் நகர் முழுவதுமே ஒரு விழாக்கோலம் போன்று காணப்பட்டு வருகின்றது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பவானி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.